மேரி ஜோன்ஸ் 1784ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் இங்கிலாந்தில் உள்ள வேல்ஸில் ஒரு கிராமத்தில் பிறந்தார் மேரி ஜோன்ஸ். மிகவும் ஏழ்மையான ஒரு நெசவு தொழில் செய்யும் குடும்பத்தில் பிறந்த இவர் தனது சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். ஏழ்மை நிலையில் இருந்த போதிலும் கூட தேவ பக்தியுள்ள சூழ்நிலையில் வளர்க்கப்பட்ட மேரி ஜோன்ஸ் தனது 8வது வயதிலேயே ஆண்டவரை தேடக்கூடிய பக்தி வைராகியம் உள்ளவராய் காணப்பட்டார். ஞாயிறு ஆராதனைகளில் மிகவும் உற்சாகமாய் கலந்து கொள்ளும் மேரி ஜோன்ஸ் அன்று அதிகாலையிலேயே எழுந்து ஆயத்தமாகி சுமார் 2 மைல் தொலைவில் இருக்கும் ஆலயத்திற்கு நடந்தே சென்று முதல் வரிசையில் அமர்ந்து கொள்வார். ஆராதனையின் போது பலிபீடத்தில் நின்றிருக்கும் போதகர் கருப்பு நிறத்திலான பெரிய வேதாகமத்தை திறந்து வாசிக்கும் வசனங்களை மிகவும் கவனமாக கேட்டு உள்வாங்கிக் கொள்ளும் மேரி ஜோன்ஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் போதகர் வாசிக்கும் அந்த அற்புதமான வேத புத்தகத்தை காண்பதிலும் கேட்பதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். ஏனெனில் அந்நாட்களில் வேதாகமம் என்பது மிகவும் அரிதான புத்தகமாயிருந்தது. ஆராதனை முடிந்தவுடன் போதகரின் அருகில் சென்று அந்த அற்புதமான பெரிய புத்தகத்தை ஆவலோடு பார்த்து மகிழ்வார் மேரி ஜோன்ஸ். அந்த புத்தகத்தின் கருப்பு அட்டை பகுதியில் தங்க நிறத்தில் ஏதோ ஒன்று பெரிய எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. எழுத படிக்க தெரியாத மேரி ஜோன்ஸுக்கு அது என்னவென்றே புரியவில்லை. ஆனாலும் போதகர் அடிக்கடி சொல்வதை வைத்து அது பரிசுத்த வேதாகமம் என்று எழுதப்பட்ட எழுத்துக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவள் யூகித்துக் கொண்டாள். இப்படியொரு வேதாகமம் தனக்கும் கிடைத்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்று சிந்திக்க துவங்கினாள். ஒரு நாள் ஞாயிறு ஆராதனையின் போது மேரி ஜோன்ஸ் வசிக்கும் கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப் போவதாக அறிவிப்பு வெளியானது. அளவிலா சந்தோஷம் அடைந்த மேரி ஜோன்ஸ் தானும் எழுத படிக்க கற்றுக்கொண்டு அந்த பெரிய புத்தகத்தில் எழுதப்பட்டவைகளை வாசிக்கப் போவதை எண்ணி பரவசமடைந்தாள். நாட்கள் கடந்தன. பள்ளிக்கூடம் சென்று மேரி ஜோன்ஸ் இப்போது நன்றாக எழுத படிக்க கற்றுக்கொண்டாள். ஒருமுறை ஒரு ஞாயிறு அன்று ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த பெரிய வேதாகமத்தை வாசிக்கும்படியாக மேரி ஜோன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது.
சிறுமியான மேரி ஜோன்ஸ் முதல் முறையாக தான் வியந்து பார்த்த அந்த அற்புதமான புத்தகத்தை வாசித்தாள். என்ன ஒரு சந்தோஷம் அப்போது அவளுக்கு! ஆராதனை முடிந்தவுடன் தன் தாயிடம் ஓடோடி சென்ற மேரி ஜோன்ஸ் தனக்கும் ஒரு வேத புத்தகம் வேண்டும் என்று கேட்டாள். ஆனால் அவளின் தாயோ, மேரி, நம்மை போன்ற ஏழைகளால் அந்த புத்தகத்தை வாங்க இயலாது, அது மிகவும் விலை உயர்ந்தது என்று கூறினாள். அதற்கு மேரி ஜோன்ஸ், அது எவ்வளவு விலை உயர்ந்ததானாலும் பரவாயில்லை, நான் கிராமத்தில் பல வேலைகள் செய்து பணத்தை சேர்த்து அதை வாங்கப் போகிறேன் என்றாள். தான் சொன்னபடியே செய்தும் காட்டினாள் மேரி ஜோன்ஸ். கிராமத்தில் சிறு சிறு வேலைகளை செய்து கிட்டத்தட்ட 6 வருடங்கள் வேதாகமத்தை வாங்குவதற்கான பணத்தை அவள் சேமித்தாள். தான் வசித்த கிராமத்திற்கு சற்று தொலைவில் பாலா என்ற பட்டணத்தில் ஒருவர் வேதாகமத்தை விற்பனை செய்கிறார் என்பதை கேள்விப்பட்ட மேரி ஜோன்ஸ் தான் சேமித்த பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கு செல்ல தீர்மானித்தாள். ஆனால் பாலா என்கிற அந்த பட்டணம் மேரி ஜோன்ஸ் வசிக்கும் கிராமத்தில் இருந்து 25 மைல், அதாவது சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக அவளது தாயார் கூறினார். ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் பிரயாணத்திற்கு தேவையான உணவு பண்டங்களை எடுத்துக்கொண்டு எப்போதும் போல வெறுங்காலால் நடக்க துவங்கினாள் மேரி ஜோன்ஸ். பரிசுத்த வேதாகமத்தை தேடி பல மலை பாதைகளையும் சிறு சிறு ஓடைகளையும் கடந்து நடந்து சென்ற மேரி ஜோன்ஸுக்கு அப்போது வயது வெறும் 15 மட்டுமே. சிறு பெண்ணாயிருந்த மேரி ஜோன்ஸுக்கு 40 கிலோமீட்டர் நடைப்பயணம் மிகுந்த களைப்பை தந்தது. ஆனாலும் வேதாகமத்தை வாங்கப் போகும் உற்சாகத்தை எண்ணி எண்ணி அவள் தன்னைத்தானே திடப்படுத்திக் கொண்டாள். பொழுது சாயும் நேரம் வந்தபோது ஒரு குன்றின் வழியாக நடந்து செல்கையில் அந்த கிராமத்தை அவள் கண்டாள். உற்சாக மிகுதியினால் களைப்பு நீங்கிய மேரி ஜோன்ஸ் மிகவும் சிரமப்பட்டு பலரிடம் கேட்டு இறுதியாக வேதாகமத்தை விற்கும் தாமஸ் சார்லஸ் என்பவரின் வீட்டை சென்றடைந்தாள். தாமஸ் சார்லஸிடம் தன் சிறு வயது முதல் வேதத்தின் மீது தனக்கு இருந்த தாகத்தையும் அதை வாங்குவதற்காக கடந்த 6 ஆண்டுகளாக சிறுக சிறுக பணம் சேர்த்ததையும் அதை வாங்கும்படியாக தான் 25 மைல் தூரம் நடந்து வந்ததையும் மேரி ஜோன்ஸ் கூறிய போது சார்லஸ் ஆச்சரியத்தில் உறைந்து போனார். களைப்பு நீங்கும்படியாக அவளுக்கு உணவளித்து விட்டு சற்றும் தாமதியாமல் பல ஆண்டுகளாக அவள் வாஞ்சித்த வேத புத்தகத்தை அவள் கையில் கொடுத்தார் தாமஸ் சார்லஸ்.
ஆசையோடு அதை பெற்றுக்கொண்ட மேரி ஜோன்ஸ் அப்போது அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அன்று இரவு சார்லஸின் வீட்டில் உறங்கி இளைப்பாறிவிட்டு காலையில் எழுந்து அவருக்கு மனமாற நன்றி கூறிவிட்டு வேதத்தை தன் மார்போடு அணைத்தபடி தன் கிராமத்தை நோக்கி வேகமாக நடக்க துவங்கினாள் மேரி ஜோன்ஸ். அங்கே அவளை வரவேற்க கிராமத்தில் பலரும் திரண்டிருந்தார்கள். ஏனெனில் அவர்களில் ஒருவர் கூட இதற்கு முன்பு வேதத்தை தங்கள் வாழ்நாளில் தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டதில்லை. அதை தங்களிடம் காண்பிக்கும்படி கிராம மக்கள் யாவரும் ஆவலோடு அவளை கேட்டுக்கொண்டார்கள். வேத புத்தகத்தை கையில் உயர்த்தி பிடித்து அதை அவர்களுக்கு காண்பித்த மேரி ஜோன்ஸ் சந்தோஷத்தில், நன்றி இயேசுவே, நன்றி, இந்த வேத புத்தகத்தை எனக்கு தந்தீரே, நன்றி என்று கூறினாள். மேரி ஜோன்ஸின் இந்த செயல் அதை விற்பனை செய்த தாமஸ் சார்லஸின் இருதயத்தை மிகவும் அசைத்தது. மேரி ஜோன்ஸை போன்று எத்தனையோ பேர் இங்கிலாந்தில் மட்டுமல்ல, அயர்லாந்து, ஸ்காட்லாந்து மற்றும் பல நாடுகளில் இருப்பதை அவர் உணர்ந்தார். அவர்களுக்கு வேதாகமம் எவ்வளவு தேவை என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். மேரி ஜோன்ஸ் மூலம் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்ட இந்த உண்மை உடனடியாக ரிலீஜியஸ் ட்ராக்ட் சொசைட்டி என்ற அமைப்பிற்கு தெரியப்படுத்தப்பட்டது. பின்னாட்களில் British and Foreign Bible Society துவங்குவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. மேரி ஜோன்ஸ் வாழ்ந்த வேல்ஸில் மட்டுமல்லாது அதன் பின் உலகத்தின் பல நாடுகளுக்கும் வேதாகமம் விநியோகம் செய்யப்பட்டது. பல தேவஜனங்களுடைய கரங்களில் வேதாகமம் சென்றடைவதற்கு மேரி ஜோன்ஸ் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தாள். ஆம் பிரியமானவர்களே, நாம் வேதத்தை கையில் ஏந்தும் ஒவ்வொரு முறையும் அதை சுலபமாய் நமக்கு கிடைக்கச் செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆமேன்.